நாம் பார்க்க இருக்கும் தொகுதி கரூர் நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் வேட்பாளர்கள் யார் யார், அவங்க பலம் என்ன, பலவீனம் என்ன, இது குறித்து இனி வரும் காணொலியில் காண்போம். தமிழ்நாட்டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளுள் 23வது தொகுதியான கரூர் தொகுதியில் கரூர் மாவட்டத்தில் உள்ள கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் தனி தொகுதியாகவும், திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் மற்றும் திருச்சி மாவட்டம் மணப்பாறை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் விராலிமலை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியிருக்கு. 1957இல் உருவாக்கப்பட்ட கரூர் மக்களவை தொகுதியில் 2009இல் தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்பாக மருங்காபுரி, குளித்தலை, தொட்டியம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றிருந்தது. கரூர் மக்களவை தொகுதி இதுவரை 16 முறை பொது தேர்தல்களை எதிர்கொண்டிருக்கு. இந்த தொகுதியின் முதல் எம்பி காங்கிரஸ் கட்சியின் கே. பரியசாமி கவுண்டர் ஆவார். முன்னாள் துணை சபாநாயகர் தம்பிதுரை, ரிசர்வ் வங்கியின் முதல் இயக்குனர், முன்னாள் சென்னை மேயர் என பல சிறப்புகளை உடைய ராமநாதன் செட்டியார், செந்தில் பாலாஜியின் அரசியல் குருவான திமுகவின் மூத்த தலைவர் KC Palaniswami போன்றோர் இந்த தொகுதியின் குறிப்பிடத்தக்க எம்பிக்கள் ஆவார்கள். கரூர் தொகுதியில் அதிகபட்சமாக காங்கிரஸ் 7 முறையும், அதிமுக 6 முறையும், காங்கிரஸ் 3 முறையும், திமுக, தமாக, சுதந்திரதா கட்சிகள் தலா ஒரு முறையும் இங்க ஜெயிச்சிருக்காங்க. 2019 பொது தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட காங்கிரசின் கட்சி வேட்பாளர் ஜோதிமணி 63.36% வாக்குகள் மொத்தம் 6,95,697 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்பட்டார். இவரை எதிர்த்து அதிமுகவின் மு. தம்பிதுரை 2,75,151 வாக்குகளை பெற்றார். அமமுகவுக்கு 31,139 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு 38,543 வாக்குகளும், மக்கள் நீதி மையத்திற்கு 15,967 வாக்குகளும் கிடைத்தன. கரூர் தொகுதியை பற்றி நாம் பேசும்போது காவிரி, நொய்யல், அமராவதி ஆறுகள் பாயும் இந்த பகுதியின் பிரதான தொழிலே விவசாயம். இதை தாண்டி வாழை, நெல், நிலக்கடலை, மலர் சாகுபடி, கரும்பு போன்றவை பிரதானமாக இங்கு பயிரிடப்படுது. விவசாயத்துக்கு அடுத்ததாக இந்த பகுதியில் ஏராளமான ஜவுளி நிறுவனங்கள் செயல்படுது. இந்நிறுவனங்கள் தயாரிக்கும் படுக்கை உறைகள், தலையணைகள், மெத்தை விரிப்புகள் போன்றவை அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. முறுக்குக்கு பெயர் போன மணப்பாறையும் கரூர் தொகுதியில் அடக்கம். இது தவிர லாரி பாடி பில்டிங் சார்ந்த நிறுவனங்களும் அதிகமாக இங்க இருக்கு. இந்தியாவில் தயாரிக்கப்படும் 60% கொசு வலைகள் கரூரில் தான் உற்பத்தி செய்யப்படுது.
கரூரில் தமிழக அரசு நிறுவனமான காகித ஆலை செயல்படுது. கரூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் பாரத் பெட்ரோலியம் முனையத்திலிருந்து சுமார் 20 மாவட்டங்களுக்கு பெட்ரோல், டீசல் டேங்கர் லாரிகள் மூலம் தினசரி சப்ளை செய்யப்படுது. சதாசிவ பிரம்மேந்திர கோயில், பசுபதீஸ்வரர் சிவன் ஆலயம், பழமை வாய்ந்த திருவித்துவக்கோடு விஷ்ணு ஆலயம், திருசைவப்பா ஆற்றிய கருவூரார் என கரூருக்கு பல சிறப்புகள் உள்ளன. கவுண்டர்கள், நாயக்கர், வாணிப செட்டியார், கொங்கு வேளாளர்கள், இஸ்லாமியர்கள், பட்டியலினத்தவர்கள் ஆகியோர் இங்கு கணிசமாக இருக்காங்க. இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 14.21 லட்சம் பேர். இதில் ஆண்கள் 6.89 லட்சம் பேர், பெண்கள் 7.31 லட்சம் பேர். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கரூர் தொகுதியில் களமிறங்கும் வேட்பாளர்களின் பட்டியல் என காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தற்போதைய சிட்டிங் எம்பியாக இருக்கும் ஜோதிமணி அவர்களும், அதிமுக சார்பாக KRS Thangavel அவர்களும், பாஜக சார்பாக VV Senthilnathan அவர்களும், நாம் தமிழர் கட்சி சார்பாக R Karuppaiya அவர்களும் களத்துல இருக்காங்க. கரூர் திமுகவின் கோட்டை என சொல்லும் அளவுக்கு இங்குள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவும் ஒரு தொகுதியில் திமுக கூட்டணியில் உள்ள மனிதநேய மக்கள் கட்சியும் வென்றிருக்கு. ஒரு இடத்தில் அதிமுக வசம் இருக்கு. இங்கு பிரதான போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்குமானதாகவே பார்க்கப்படுது. திமுக சார்பாக கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் ஜோதிமணி மீண்டும் களமிறக்கப்பட்டிருக்காரு. இவர் போட்டியிடுவதற்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே நிறைய எதிர்ப்பு இருந்தது. இவருக்கு எதிரான தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. இருந்தாலும் இவரே வேட்பாளராகியிருக்கார் என்பதால் சொந்த கட்சியினரின் ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும் என்பது அவருக்கு மட்டுமே தெரிந்த விடையாகும். இதே போல இந்த மாவட்டத்தின் திமுக பவர் சென்டராக திகழ்ந்த செந்தில் பாலாஜி கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக சிறையில் அடைக்கப்பட்டு அமைச்சர் பதவியையும் இழந்திருப்பது திமுகவுக்கு பெரிய மைனஸாக பார்க்கப்படுது. திமுகவின் பலத்தை நம்பிய இங்கு காங்கிரஸ் களம் காணுகிறது. அதிமுக சார்பாக KRL Thangavel போட்டியிடுறாரு. அருண் டெக்ஸ் எனும் ஜவுளி நிறுவனத்தை நடத்தி வராரு. முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கருக்கு நெருக்கமானவர். திமுகவுக்கு டஃப் கொடுக்க தீவிரமாக களப்பணியாற்றி வராரு. பாஜக சார்பில் அக்கட்சியின் மாவட்ட தலைவர் VV Senthilnathan போட்டியிடுறாரு. அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி பூசலுக்கு பின்னர் பாஜகவில் இணைந்தவர். ஏற்கனவே 3 முறை தேர்தல் களம் கண்டு நூலிழையில் வெற்றி வாய்ப்பை இழந்தவர். 20 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் கொண்ட இவர் ஜவுளி தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். திமுக அதிமுகவுக்கு ஈடு இணையான போட்டியை இவர் அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மருத்துவர் ஆர் கருப்பையா களத்துல இருக்காரு. கரூர் மக்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்க காத்திருக்காங்க என்று.